காலனும் கிழவியும். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அமுதமொழி. வெள்ளை கோயில் என்றாலே அந்த பகுதியில் சுடுகாடு என்று அர்த்தம். ஆனால் அது ஒரு கிராமமும் கூட. வெள்ளை கோயிலுக்கு போறேன் என்றால் உலகத்திடம் விடைபெற்று செல்வது என்று அந்த பகுதிவாசிகளின் வியாக்கியானம். ஆனால் வெள்ளை கோயிலுக்கு போய் திரும்ப வருகிறவர்களும் உண்டு. சுப்புநாடான் தினசரி காலையும் சாயங்காலமும் அங்கு போய்த்தான் ஏழை மக்களுக்கு கஷ்டத்தை மறக்க வைக்கும் அமுதத்தை இறக்கி வருகிறான். மாடத்தி தினசரி அங்கு போய்த்தான் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு திரும்புகிறாள். ஆனால் இப்படி திரும்புகிறவர்களை பற்றி மட்டும் நினைவு வருவதில்லை அவ்வூர் வாசிகளுக்கு. அந்த கிராமத்திற்கு சென்று வெறுங்கையுடன் திரும்பி வரும் நிலைமை ஒரே ஒரு ஆசாமிக்குத்தான் ஏற்பட்டது. அவர்தான் தர்மராஜா. இந்த சமாச்சாரம் பற்றி வெள்ளை கோயில்காரர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் மருதாயி புகையும் சுடுகாட்டுக்கும் சலசலக்கும் பனை விலைக்கும் இடையில் உள்ள ஒரு குடிசையில் வசிக்கக்கூடியவள். மருதாயின் அனுபவத்தில் பனைகள் சிறு விடலிகளாக நின்றது தெரியும். அது மட்டுமா, கும்பினிக்காரன் பட்டாளம் அந்த வழியாக சென்றது எல்லாம் தெரியும். அந்த காலத்தில் மருதாயியின் கணவன் நல்ல செயலுள்ளவனாக இருந்தான். வஞ்சகமில்லாமல் குடிப்பான். மருதாயிக்கு அந்த காலத்தில் இருந்த மிடுக்கை சொல்லிட முடியாது. அறுப்புக்கு சென்றுவிட்டு களத்திலிருந்து மடி நிறைய கொண்டு வரும் நெல்லை கல்லாக மாற்றுவதில் நிபுணி. தம்பதிகள் இருவரும் இந்த லட்சியத்தை கொண்டிருந்தால் வெள்ளை கோயில் பக்கம் குடியிருக்காமல் வேறு என்ன செய்ய முடியும்? மருதாயிக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவையெல்லாம் எப்பவோ ஒரு காலத்தில் நடந்த சமாச்சாரம். இப்பொழுது பேரன் மாடசாமியும் எருமை கிடாவும் தான். கிடாவை வெளியில் மேயவிட்டு கூட்டி வருவான் பேரன். கிடாவும் நன்றாக கருகருவென்று ஊரார் வயலை மேய்ந்து கொழுத்து வளர்ந்திருந்தது. வாங்குவதற்கு ஆள் வரமாட்டார்களா என எதிர்பார்த்திருந்தான். மாடசாமி அவளுடைய கடைக்குட்டி பெண்வழி பேரன். கொஞ்சம் துடிப்பான பயல். பாட்டனின் ரத்தம் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால்தான் மாடு மேய்க்கிற சாக்கில் கிழவியை குடிசையில் போட்டுவிட்டு போய் விடுவான். அவனுக்கு ஒரு பெண்ணை கட்டி வைத்து விட்டால் தனக்கு இந்த குடிசை காவல் ஓயும் என்று நினைப்பாள் கிழவி. தன் கைக்கு ஒரு கோல் போல அவனுக்கு ஒரு குதவிக்கட்டை தேவை என்று நினைத்தாள். காலத்தின் வாசனை படாத யமபுரியில் சிறிது பரபரப்பு. யமதர்மராஜா நேரிலேயே சென்று அழைத்து வர வேண்டிய ஒரு புள்ளியின் சீட்டு கிழிந்து விட்டது என்பதை சித்திரபுத்திரன் மகாராஜாவிடம் அறிவித்தான். சித்திரபுத்திரனுக்கு ஓலை சுவடிகளை பார்த்து பார்த்தே சிறிது காலமாக பார்வை தெளிவில்லை. போருக்கு முதல்வனையும் ஊருக்கு முதல்வரையும் மகாராஜாவை நேரில் சென்று அழைத்து வர வேண்டும் என்பது சம்பிரதாயம். பூலோகத்தில் குறிப்பாக வெள்ளை கோயிலிலே அப்போது அஸ்தமன சமயம். பேய்காற்று யமதர்மராஜனின் வருகையை அலறி அறிவித்தது. பனைமரங்கள் தங்கள் ஓலையை சலசலத்து சிறக்கம்பம் செய்தன.
எங்கிருந்தோ ஒரு கூகையின் அலறல் வேறு. நாய் ஒன்று தர்மராஜனின் வருகையை அறிந்து கொண்டு அழுது ஓலமிட்டது. கிழவி குடிசை கதவை இழுத்து சாத்திவிட்டு மிடுக்கான நடையில் வந்து உட்கார்ந்து வெற்றிலை குழவியை எடுக்க தடவினாள். கை கொஞ்சம் நடுங்கியது. என்றுமில்லாமல் கொஞ்சம் நாவறட்சி வேறு ஏற்பட்டது. சவத்து பயலே, அந்தையில சந்தையில தங்காத, மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துருன்னு சொன்னா வர்றானா மூதி என்று சொல்லிக்கொண்டே தண்ணீர் கலையத்தை எடுத்தாள். புறக்கடையில் திடுதிடுவென்று எருமை கிடா வந்து நின்றது. அதன் மேலிருந்த கருத்த யுவன் குதித்தான். ஏழை மாடா, எத்தினி தரவதான் உன்கிட்ட சொல்லி மாரடிக்க மூதி, தொழுவில கட்டு, பருத்தி விதை அள்ளி வையி, பாளையங்கோட்டை எசமா வந்திருந்தாவ, நாளைக்கு கூடவே கொண்டார சொன்னாவ என்றாள் வந்தவனை பார்த்து. வந்தவன் தான் யமதர்மராஜா. பாவம், அந்த அளவுக்கு கிழவிக்கு கண் பஞ்சடைந்து போய்விட்டதா என்று அவன் மனம் இளகியது. கிழவியின் கடைசி விருப்பத்திற்கு தடையாக ஏன் இருக்க வேண்டும் என்று எருமையை தொழுவில் கட்டிவிட்டு பருத்தி விதையை அள்ளி வைத்தான். பூலோக தீனியை கண்டிராத எருமை திருதிருவென்று விழித்தது. கிழவி திடுக்கிட்டு விடாமல் இதமாக வந்த காரியத்தை தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு குனிந்து குடிசைக்குள் நுழைந்தான் யமன். ஏழை ஐயா, அந்த வெத்தில சருகை இப்படி தள்ளி போடு என்றாள் கிழவி. வெற்றிலையை எடுத்து கொடுத்துவிட்டு, அது இருக்கட்டும் கிழவி, நான் யார் தெரியுமா? என்னை நல்லா பாரு, நான் தான் என்று ஆரம்பித்தான் யமன். என்ன குடிச்சுப்பிட்டு வந்தையாலே, எனக்கென்ன கண்ணு பொட்டையா போச்சுன்னு நினைச்சுக்கிட்டியாலே? கிழவிக்கு அவன் நின்ற நிலையை பார்த்ததும் மத்தியான சம்பவம் ஏதோ நினைவுக்கு வந்தது. ஏழை மாடசாமி, சிங்குளத்தாமவ அவதான் சொக்கி, அவளை பார்த்திருக்கியால? நேத்து கூட சுள்ளி பொறுக்க வந்தாளே, அவ அப்பங்கான வந்திருந்தான். உனக்கு அவளை புடிச்சு கட்டி போட்டுட்டா நல்லதுன்னா என்ன சொல்லுற? யமதர்மராஜன் நடுநடுங்கினான். நான் தான் யமதர்மராஜன் என்று அவனது வாய் உளறியது. பயத்தில் அவன் வாய் உண்மையை கக்கியது. ஆனால் அந்த உண்மை கிழவியின் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்தவில்லை. அப்ப குடிச்சுப்பிட்டு தான் வந்திருக்க, உங்க பாட்டன் குடிச்சு குடிச்சு தான் தொலைஞ்சான், அதான் இந்த வெள்ளை கோயில் குடிச நாசமா போறதுக்கு நாலு வழி வேணுமா? விதை யார விட்டது என்றாள். விதையை பற்றி நினைத்ததும் கிழவிக்கு என்றுமில்லாத தளர்வு தட்டியது. மூச்சு திணறியது. யமனுக்கு கால்களில் தெம்பு தட்டியது. விதிக்கோலை பற்றி தன் ஆட்சியை நிலைநாட்ட நிமிர்ந்தான். ஏலே, உன் அக்கனையெல்லாம் இருக்கட்டும்ல, அங்க எருமை அத்துக்கிட்டு ஓடுது பாரு, மறிச்சு புடிடா என்றாள் கிழவி.
எதேச்சையாக அலைந்த வாகனத்தை கட்டி போட்டு பருத்தி விதை வைத்தால் நிற்குமா என்று நினைத்து கொண்டே வெளியேறி வந்து சமிக்ஞை செய்தான் யமன். வாகனம் வந்து மறைவில் அவன் சொற்படி நின்றது. எருமையின் முதுகில் போட்டிருக்கிற பாசக்கயிற்றை எடுத்துக்கொண்டு மறுபடியும் உள்ளே நுழைந்தான் யமன். பாவம், பாசத்தால் அவளை கட்டிவிடலாம் என்று நம்பினான். ஏலே, கயிறு நல்லா உறுதியா இருக்க, எங்களை வாங்கின? உங்க பாட்டன் இருந்தாருல்ல, அவருக்கு அப்பங்காலத்துலதான் இது மாதிரி கிடைக்கும். அங்கன சுத்தி ஒரு கொடி மாதிரி கட்டி போட்டு வையி, ஒண்ணுக்கும் இல்லாட்டா நாலு ஓலையாவது சேர்த்து கட்டிக்கிட்டு வரலாம் என்றாள். பாசக்கயிற்றின் நுனியை கூரையை தாங்கும் விட்டத்தில் கட்டிக்கொண்டே தான் அவள் பேரன் அல்லன் என்பதை இந்த கிழவிக்கு எப்படி தெளிவுபடுத்துவது என்று எண்ணி எண்ணி பார்த்தான். தனது சுய உருவை காண்பித்தால்? இல்லை இல்லை, பயந்து விட்டால் என்ன செய்வது? வேறு வழியே இல்லை. ஏ கிழவி, என்னை இப்படி திரும்பிப்பார் என்று அதிகாரத் தொனியில் ஒரு குரல் எழுந்தது. கிழவி திரும்பி பார்த்தாள். கூரையின் முகட்டையும் தாண்டி கனத்த உடலை மறைக்காமல் யமன் தன் சுய உருவில் கம்பீரமாக நிற்பதை கண்டாள். நீ யாரப்பா? இங்க என் பேரன் நின்னுட்டு இருந்தானே, அவனை எங்க என்றாள். நான் தான் யமன், நான் தான் அவன், உன் பேரன் இல்லை என்றான். அப்படியா சேதி, வா இப்படி இரி என்று சொல்லிக்கொண்டே வெற்றிலையை தட்டத் தொடங்கினாள் கிழவி. இப்போ எதுக்கு இங்க வந்த? யமன் அவள் அருகில் வந்து உட்கார்ந்தான். போருக்கு முதல்வனையும் ஊருக்கு மூத்தவரையும் நான் தான் அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். அப்படின்னா நீ என் கூட வர வேண்டும். நீ அப்போது கட்டி போட சொன்னாயே, அது உன் எருமை அல்ல, என் வாகனம். நான் உன் கூட வரணுமாக்கும்? என்னை கூட்டிக்கிட்டு போக உனக்கு திறமை இருக்கா? உனக்கு பாதி வேலை கூட சரியா செய்ய தெரியாதே, என்னை கட்டோட கூட்டிக்கிட்டு போக உனக்கு முடியுமா என்றாள் கிழவி. எனக்கு முடியாதது ஒன்று இருக்கிறதா? நான் இதுவரை எத்தனை பேரை அழைத்து சென்றிருக்கிறேன், அது உனக்கெப்படி தெரியும்? நீ புராணம் இதிகாசம் படிக்கக்கூடிய சாதியில் பிறந்திருக்கிறாயா என்ன? இப்படி சொல்லிக்கொண்டே போகும் பொழுதே யமனுக்கு மார்க்கண்டன் சமாச்சாரமும் நினைவுக்கு வந்தது. அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னை கூட்டிக்கிட்டு போய்த்தினா நான் இருந்த நினப்ப, என்னை பத்தின நினப்ப, நான் வச்சிருந்த புழங்குன சாமானையெல்லாம் உன்னோட எடுத்துக்கிட்டு போக முடியுமா? என்னவோ எமங்குமே இவனு பயமுறுத்துறிய, உன் தொழிலே உனக்கு செய்ய தெரியலையே, அதை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வா என்று காலை நீட்டிக்கொண்டு முழங்காலை தடவினாள் கிழவி. என்ன சொன்னாய்? எனக்கா தெரியாது? இதோ உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று உரிமை கொண்டு எழுந்தான் யமன். அந்தோ அவன் வீச வேண்டிய பாசக்கயிறு அவனே கட்டிய கொடியாக தொங்கியது. உன்னால என் உசுரத்தான் எடுத்துக்கிட்டு போக முடியும், இந்த உடலையும் கூட தூக்கிக்கிட்டு போக உனக்கு திறமை இருக்கா? யோசிச்சு பாரு. உன்னால அழிக்க முடியுமா? அடியோட இல்லாம ஆக்க முடியுமா? அதை உன்னை படைச்ச கடவுளாலேயே செய்ய முடியாதே.
பழசுனா அவ்வளவு கிள்ளுக்கிறன்னு நினைச்சியோ என்று பொக்கவாயை திறந்து காட்டி சிரித்தாள் கிழவி. கையை பிசைந்து கொண்டே வெளியேறினான் யமன். அன்றுதான் அவனுக்கு உண்மையான தோல்வி. மார்க்கண்டேயன் சமாச்சாரம் கூட அவனுக்கு அன்று வெற்றி மாதிரியே புலப்பட்டது. யமதர்மராஜனின் தோல்வியைக் கண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள பதுங்கியது போல பேய்காற்றும் ஓய்ந்து நின்றது. மாடசாமி எருமையை ஓட்டிக்கொண்டு வந்து சேர்ந்தான். கட்டுத்தறியில் தீனி போட்டு பருத்தி விதை வைத்து தயாராக இருந்ததை கண்டான். குருட்டு கிழவிக்கு வெறும் இடத்தில் எருமை இருப்பதாக தோன்றியதால் எல்லாம் தானாக தடவி தடவி செய்திருக்கிறாள் என்று நினைவுத்துக் கொண்டான். உள்ளே நுழைந்தான். வாயில் வெற்றிலையை குதைப்பிக் கொண்டே கிழவி யமதர்மனின் விஜயத்தையும் தோல்வியையும் பற்றி சொன்னாள். மாடசாமி வாலிபத்தின் அவநம்பிக்கையுடன் சிரித்தான். குருட்டு மூதி என்னவோ வளருது என்று முணுமுணுத்தான். இருந்தாலும் நல்ல கெட்டி கயிறு, காஞ்ச சருகாவது கட்டலாம். கைக்கு வந்தது இப்படி தவறிவிட்டதே என்று அவள் ஏங்கியது அவனுக்கு கொஞ்சம் நம்பும்படியாகத்தான் இருந்தது. மீண்டும் மற்றொரு கதையில்.